ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தம்பிக்கு இன்றைக்கி மொட்டை போட போகிறோம். ஆல்ரெடி மூணு நாள் திருவிழா, அக்கா பொண்ணுக்கு மொட்டை, அடுத்து நம்ம பொண்ணுக்கு மொட்டை. ஒரே டயர்ட். ஆனாலும் இருந்தாலும் எந்திரிச்சு நம்ம வீட்டு வேலையை நம்ம தானே பார்க்கணும். நாலு மணிக்கு எந்திரிச்சு தம்பி எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிடணும்ல. தம்பி எந்திரிச்சிட்டான்னா அவனை கிளப்புறது, அவனை சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்கிறது தான் வேலை. காலையில் எந்திரிச்ச உடனே கூட்டி ஈட்டிட்டு வாசல்ஸெல்லாம் அலசி, கிச்சன்லாம் அலசி, அடுப்பெல்லாம் தொடச்சி, கோலங்களம்லாம் போட்டுட்டு, துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு, அதுக்கப்புறம் வேறு வேலை இல்லை. அப்பா திங்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க கோயிலுக்கு. இன்றைக்கி மட்டன் சூப்பு எல்லாமே இருக்குது. மட்டன் சம்மந்தமாக எல்லாமே விருந்து வைக்கிறோம், சிறப்பு விருந்து வைக்கிறோம் தம்பிக்கு மொட்டை போட்டு. அதனால் அது சம்மந்தமாக எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மோஸ்ட்லி நாங்கள் மொட்டை போடுறதுன்னா பொங்க வச்சு தான் மொட்டை போடுவோம். அதுக்காண்டி பொங்கலும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் இன்றைக்கி ரெண்டு கோயிலில் சாமி கும்பிட்றதுனால ரெண்டு கோயிலுக்கும் தனித்தனியாக பொங்கல் ஜாமான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா ஒரு கோயில் காட்டுக்குள்ளே இருக்குது, அங்கே போய் சாமி கும்பிட்டு பொங்க வச்சு மொட்டை போட்டுட்டு அடுத்த கோயிலில் தான் வந்து விருந்து வைக்கிறோம். அங்கே காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால உட்கார வைக்க சிரமமாக இருக்கும்னு இங்கே கொண்டு வந்தாச்சு. அதனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜாமான்னு பாருங்கள் எடுத்து வச்சு இது பண்ணுறதுக்கு. அதான் ஸ்பீடில் ஓட்டி விட்டுட்டேன். அப்புறம் காய்கறியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க சூப்புக்கு தேவைப்படும்னு. இங்கே பாருங்கள் தம்பியை எங்கே விட்டுருக்கேன்னு. அவனை இப்படி விட்டுட்டு வேலை பார்த்தா தான் வேலை பார்க்கவே முடியும், இல்லைன்னா நம்மளை வேலை பார்க்கவே விட மாட்டான். ஒரு வழியாக எல்லாத்துக்கும் தேவையானதெல்லாம் தனித்தனியாக பிரித்து வச்சாச்சு. பிரித்து வைக்கவும் அப்பா வந்தாங்க. அவங்க பைக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு ஏற்றி விட்டாச்சு, கொண்டு போய் வச்சுட்டு வாங்க. நம்ம ஊருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அப்புறம் பூ சொல்லியிருந்தோம், பூ வாங்க மறந்துட்டோம். அவங்க கோயிலுக்கே ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் அங்கே சாப்பாடு வைக்கிற கோயில் அதெல்லாம் வச்சுட்டு நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்களா லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆனால் இதுலேயும் ஒரு தனி சந்தோஷம் இருக்குதாங்க. காட்டுக்குள்ளே யாரும் இல்லாத இடத்துல வந்து சாமி கும்பிட்டு பொங்க வச்சு அந்த இடத்துல இருக்கிறதே ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படியே செம்மையாக இருக்கும். அப்புறம் பாருங்கள் இந்த இடம்லாம் செம்மையாக இருக்குது. அதோட வந்தோம். வந்துட்டு பொங்க வைக்க எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். என் மகன் என்னை விடுவானா? அவனை என்ன பண்ணி வச்சிருக்கேன் நீங்களே பாருங்கள். அவன்கிட்ட பாட்டில் எதையாவது ஒன்று அமுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நான் கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். அங்கேயே ஒரு விளக்கு மாதிரி எல்லாம் கிடந்துச்சு, எடுத்து வச்சு கூட்டிட்டு சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா எல்லாமே முள் சுற்றி காட்டுக்கருவை. எப்பாவது தான் ஆள் வந்து அங்கே பொங்க வைப்பாங்க, மற்றபடி மோஸ்ட்லி அது காட்டுக்குள்ளே தான் இருக்கும் அந்த கோயில். இங்கே பாருங்க தம்பி வீடு மாதிரி அவனும் வாங்கி கூட்ட ஆரம்பிச்சிட்டான். தம்பி அடுப்பு சைடு வந்துக்கிட்டே இருந்ததுனால சித்தப்பா தான் பொங்கல் எல்லாமே வச்சு இறக்குனாங்க. சாமி கும்பிட்றது, சாமி அலங்காரம் பண்ணுறது எல்லாமே சித்தப்பா தான். நான் தம்பியை வச்சு சுற்றிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அக்கா வீட்டில் எல்லோரும் வந்தாங்க. அக்கா மச்சான், அக்கா மக எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்க கூட தம்பியை விளாட விட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு விட்டுருந்தேன். அவனை பாருங்க அங்கே விட்டுட்டு தனியாக எங்கிட்ட வந்து உக்காந்துருக்கேன். அப்படியும் என்னை என் பின்னாடியே தான் அவன் தெரிஞ்சிட்டு இருந்தான். ஒரு வழியாக பொங்கங்கள்லாம் வச்சு இறக்கியாச்சு. இறக்கி சாமியெல்லாம் கும்பிட ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் ஐஸ் வந்தாங்க. அந்த காட்டுக்குள்ளேயே ஐஸ்காரங்க வந்தாங்க. அவங்கள்ட்ட ஐஸ் வாங்கிட்டு அப்படியே தம்பி பாருங்க மொட்டை போட்டு படுத்திருந்தேன். அப்புறம் இந்த கோயிலுக்கு வந்தாச்சு. இது மோஸ்ட்லி என்னென்னா அந்த கோயிலில் எங்களுக்கு ரொம்ப டைம் இழுத்துட்டாங்க.
மொட்டை போடுறதுக்கு ஆள் வரேன் ஒம்பது மணிக்கு வர சொல்லியிருந்தா அவர் வந்தது மணி பதினொன்றரை. அதுக்கப்புறம் வந்து எப்படி சாப்பாடு ரெடி பண்ணுறதுன்னு ரொம்பவே எங்களுக்கு மன கஷ்டமாக போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா கடைசியில் ஆளுங்க எல்லாருமே வந்தது எல்லாமே மூணு மணி மூன்றரைக்கு மேலே தான். கரெக்டாக சாப்பாடும் ரெடியானுச்சு. அந்த டைமிங் தான் வந்தாங்க. அப்புறம் இந்த கோயிலுக்கு வந்தாச்சா. இந்த கோயில் லொக்கேஷன்லாம் பாருங்களேன், செம்மையாக இருக்கும். அப்படியே என்னமோ குளம் சுற்றி பச்சை பசேர்னு. மோஸ்ட்லி வில்லேஜ் எல்லாமே சூப்பராக தாங்க இருக்கும். அதுக்காண்டி சிட்டி சூப்பராக இல்லைன்னு நீங்கள் கேட்டுறாதீங்க, எல்லாமே நல்லா தான் இருக்கும். இங்கே ரொம்ப பச்சை பச்சேர்னு இருக்கிறதுனால கொஞ்சம் மன ஆறுதலாக அது மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த மட்டன் எல்லாமே வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பாட்டுக்கு எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு சைடு இங்கிட்டு மட்டன் வெட்டிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு சைடு அங்கிட்டு எல்லா சாப்பாட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா லேட் ஆயிடுச்சுன்னு எல்லாமே அவசர அவசரமாக பண்ணாங்க. சமையலுக்கு தேவையான பாத்திரம் தண்ணி எல்லாமே கோயிலே இருந்துச்சு. இந்த ட்ரம்மில் ஃபுல்லாக நான் தாங்க தண்ணி அள்ளி ரெப்புனேன். அப்புறம் இது எல்லாத்துக்குமே வாடகை தாங்க. கோயிலில் இந்த இது சாப்பிட்ற இடம், இது எல்லாத்துக்குமே வாடகை தான் நாங்கள் கொடுக்கணும். இங்கே பாருங்கள் தம்பியை, தம்பிக்கு அக்கா எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ் இது. இது பிறந்த நாளுக்கு எடுத்துகிட்டு வந்தது நாங்கள் இப்போ தான் போடுறோம். ரெண்டு பேரும் விளாண்டுட்டு இருந்தாங்க. அவங்களையும் ரெண்டு பேரையும் இடையில இடையில நான் தான் பார்த்துக்கிறேன். இடையில இடையில வேலை வந்துச்சுன்னா அக்கா கிட்டே விட்டுட்டு போயிடுவேன். அப்புறம் மட்டன்லாம் கட் பண்ணவும் அலச ஆரம்பிச்சிட்டாங்க, அதெல்லாம் சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நம்ம சும்மா இருக்கிறதுக்கு அதை போய் ஒரு வீடியோவாவது எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த சைடு நம்மளை தம்பி ஒரு வேலையும் பார்க்க விடுறா இல்லைங்க. இங்கே கொண்டாந்து விட்டுக்கிட்டு இருந்தா அவன் என் கையிலேருந்து இறங்கி இங்கே தான் ஒடியாரணும் அப்படின்னு ஒடியாந்துட்டு இருந்தான். அப்புறம் நாங்கள் நூற்றம்பது இரநூறு பேருக்கு தான் சாப்பாடே ஆர்டர் இப்போ அதாவது ரெடி பண்ணியிருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆளுங்க வந்து கூடவே வர ஆரம்பிச்சிட்டாங்க, இரநூறு முந்நூறு பேருன்னு. அதோட என்ன பண்ணுறது, இடையிலே போய் எல்லாத்தையுமே திருப்பி ரெடி பண்ணோம். நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகவே நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சு. இடையில பாதி இதை எடுக்கவே முடியல, ஏன்னா எல்லார்ட்ட செல்லும் சுவிட்ச் ஆஃப். அவ்வளோதாங்க, ஃபங்க்ஷன் ஃபினிஷ்ட். பாய். நெக்ஸ்ட்.